சிவாய. மகாதேவ கைலாஷ் யாத்ரா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருக்கைலாய யாத்திரையில் முதல் நாள் பரிகிரமால பொன்னார் மேனியர் காட்சி.
சிவாய நம. வணக்கம். இன்னைக்கு பொன்னார் மேனியர், இது திருக்கைலாயத்தில் நாம் தரிசிக்கக்கூடிய சிறப்பு காட்சி. அதாவது பொன்னார் மேனியர் அப்படின்னா காலையில் சூரிய உதயத்தில் சுமார் அஞ்சு இருபத்தஞ்சி, அஞ்சு முப்பது இது மாதிரி நேரம் மாறும். உங்களுக்கு தெரியும் சூரிய உதய நேரம் மாறிட்டே இருக்கிற விஷயம்னு. அந்த நேரங்கள் சுமார் அஞ்சே காலிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ள கைலாயத்தில், ஏன்னா மலைகளில் கொஞ்சம் சூரிய உதயம் கொஞ்சம் சீக்கிரம் வரும். இது வந்து எந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா வடக்கு முகத்தில் இந்த பொன்னார்மேனியர் காட்சி நல்லாயிருக்கும். அதாவது கைலாயத்துக்கு நான்கு முகங்கள் இருக்குது. வடக்கு முகம், மேற்கு முகம், கிழக்கு முகம், தெற்கு முகம் அப்படின்னு. இதில் ரெண்டு முகங்கள் மிக பெரிய அளவில் இருக்கும், ஒரு பெரிய லிங்க வடிவத்தில் இருக்கும். ஒன்று வந்து தெற்கு முகம், இன்னொன்று வடக்கு முகம். பொதுவாக மக்கள் வந்து கிரிவலம் செய்யும்போது முதல்ல முதல் நாள் தங்குற இடம் வந்து வடக்கு முகம். அதனால் மக்கள் வந்து வடக்கு முகத்தில் இந்த பொன்னார் மேனியர் காட்சியை தரிசிக்க முடியும். நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரம் நாங்கள் ஒரு அஞ்சே கால் மணிலேருந்து ஒவ்வொரு மாதமும் வெயிட் பண்ணுவோம். ஒரு டைம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன வரும். இது அந்த பொன்னார் மேனியர் காட்சி ஆரம்பிக்கும். இது எதை வச்சுன்னா சூரிய உதயம் கிழக்குலேருந்து வடக்கு அந்த சூரிய ஒளி கிரகணங்கள், சூரிய கதிர்கள் அந்த வடக்கு முகத்து மேலே படும்போது முதல்ல அந்த உச்சி எப்பவுமே தெரியும், உச்சியிலேருந்து தான் அந்த சூரிய வெளிச்சம் படும். உயரத்தில் உச்சியில் படும்போது அந்த பொன்னார்மேனியர் காட்சி உச்சியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அடி வரைக்கும், அந்த வடக்கு முகத்தோட அடி வரைக்கும் அந்த தங்கமாக மாறும். இது வந்து பொதுவாக கேமராவில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக தெரியும். தங்கத்தை தங்கத்தில் கவசம் செஞ்சு போட்டால் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். நம்ம சாதா நம்ம நேரடியாக கண்களில் பார்க்கும்போது அவ்வளோ ஜொலிப்பும் அவ்வளோ பிரகாசமும் தெரியாது. இது கேமராவில் பார்க்கும்போது மட்டும்தான் இவ்வளோ ஜொலிப்பாகவும் பிரகாசமாகவும் தெரியும். இது எவ்வளோ நேரம் நீடிக்கும்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீடிக்கும். இந்த உச்சியில் ஆரம்பித்து அப்படியே படி படிப்படியாக அந்த பாட்டம் வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆன உடனே அது வந்து வெயில் ஃபுல்லாக வந்துடும், சூரிய வெளிச்சம் வந்துடும், நார்மல் ஆகிடும். அந்த பொன்னார் மேனியர் காட்சி முடிஞ்சு போயிடும். ஸோ இதனோட கால அளவு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான். அதில் சில நேரங்களில் சூரியனை மேகம் மறைச்சாலோ இல்லை கைலாயத்தை வடக்கு முகத்தை சூரியன் மேகம் மறைச்சாலோ இந்த பொன்னார் மேனியர் காட்சி தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியனையும் மேகம் மறைக்கக்கூடாது, கைலாயத்தையும் மேகம் மறைக்க மறைக்கக்கூடாது. ஸோ தெளிவான வானம் இருக்கும் பட்சத்தில் இந்த கைலாய காட்சி மிக மிக அற்புதமாக ஆனந்தமாக பரவசமாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப பெரும் பாக்கியம். ஸோ கைலாயம் வர்றவங்க இந்த பொன்னார் மேனியர் கண்டிப்பாக பார்க்க முடியுமா, இது இதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னா இது நிச்சயமற்ற தன்மை. அன்னைக்கு நமக்கு கொடுப்பனை நம்மளுக்கு பாக்கியம் எப்படி இருக்கோ அன்னைக்கு வானம் தெளிவாக இருக்கணும். சப்போஸ் வானம் தெளிவாக இருக்கும், சூரியனை சின்ன மேகம் ஒரு ஒரு மேகக்கூட்டம் மறைச்சா கூட பொன்னார் மேனியர் தெரியாது. இல்லைன்னா கைலாயத்தை மறைச்சா கூட அந்த பொன்னார் மேனியர் தெரிய தெரியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா நம்ம சில பேர் சன்ரைஸ் பார்க்கணுன்னு போவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் காப்பு காத்துட்ருப்பாங்க, இருபது நிமிஷம் அரை மணி நேரம். கட்சியில் பார்த்தா சூரியன் மேலே வந்து நிற்பார். அந்த மேகத்தெல்லாம் கலந்து உதய அந்த உதிக்கிற இடத்துல இருந்து மேலே வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய நேரங்களில் நடக்கும். சரி, இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எப்போ எப்போ கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கிற கொடுப்பனையை பொறுத்து. சிவாய நம. நன்றி, வணக்கம்.